வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். இயல்பாகவே மோடி அவருக்கான ஒரு பதற்ற நடவடிக்கைகள் எதுல தெரியுதுன்னா, ஆரம்பத்துல ரொம்ப கான்பிடென்டா நம்ம தான், மற்றவங்க எல்லாம் நத்திங், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தாங்க தேர்தல் நடக்குது. என்னோட bjp நண்பர்களே சொன்னாங்க, சும்மாங்க தேர்தல் நடத்தணும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க, மோடி தாங்க அடுத்த பிரதமர், நாங்க இத்தனை சீட்ல உட்காந்துட்டோங்க, மோடி அடுத்த பிரதமர், ஒரு பேருக்கு தேர்தல் நடக்குது. வேணா பாருங்க, காங்கிரஸ் கட்சி பழைய ஐம்பதுல இருந்தும் குறைஞ்சிரும். இப்போ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியுதுங்க, டஃபா தெரியுதுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? நம்ம bjp நண்பர்களே சொல்றேன், கொஞ்சம் டஃபா தெரியுதுங்க. அது முன்னூத்தி எழுபதுலாம் வராதுங்க, சும்மா நாங்க கேடரை உற்சாகப்படுத்துறதுக்காக சொன்னோம். ஒரு எப்படியும் bjp வந்து தனிப்பெருங்கட்சியா வந்துருங்க. ஆக நீங்க முந்நூறு முன்னூத்தி எழுபது மெஜாரிட்டில இருந்து முந்நூறு மெஜாரிட்டிக்கு வந்து அதுக்கும் கீழே போய் இப்ப தனிப்பெருங்கட்சின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எத்தனை கட்ட தேர்தல்? வெறும் ரெண்டு கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் மூணாம் கட்டம் இருக்கு, நாலாம் கட்டம் இருக்கு, அஞ்சாம் கட்டம் இருக்கு, ஆறாம் கட்டம் இருக்கு. ஏழாம் கட்டத்துல நீங்க என்ன சொல்ல போறீங்க? இன்னும் வேற ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுப்பீங்க. மோஸ்ட்லி அது வந்து பிளவுபடுத்துகிற ஆயுதமா தான் இருக்கும். மதத்தை எடுப்பீங்க, அப்படி இல்லைன்னா முஸ்லிம்களுக்கான சலுகைகளை எடுப்பீங்க, இல்லைன்னா இந்துக்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு முஸ்லிம்கள் வந்து முயற்சி செய்யறாங்கிற ஒரு பழைய காலத்து வாதத்தை எடுத்து வைப்பீங்க. இதைத்தான் எடுத்து சொல்ல போறீங்க. வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி, பண ரூபாயே இல்லைங்கிறத பத்தி, இல்லை வந்து ஏன் வந்து பீகார்காரன் மற்ற மாநிலத்துக்கு வேலைக்கு போறான், ஏன் சத்தீஸ்கர்காரன் வந்து மாநிலம் மாநிலமா அலைகிறான், இதை பத்தி எல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. இது வந்து மோடி ஸ்டைல் ஆஃப் ப்ராபகண்டா. இதோட இந்த தேர்தலோட அதுக்கு முத்துப்புள்ளின்னு நான் நினைக்கிறேங்க.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், அது காலத்துக்கேற்ற உரையாடல் கூட. உங்களுடைய நீண்ட அனுபவத்துல அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க பார்த்த தேர்தல்கள் இது எந்த அளவுக்கு வித்தியாசமானது, அதே நேரத்துல உற்று நோக்கத்தக்க அம்சங்கள் அப்படின்னு பல விஷயங்களை பகிர்ந்து
கொஞ்சம் விஷமத்தனமானதுங்கிறது என்னோட கருத்துங்க. அதில் அதாவது இன்னைக்கு தேர்தல் வரும் போகுங்க, ஆனா அதுக்கு பின்னாடியும் இந்த சமுதாயம் பிளவுபட்டு இருக்கிறது நல்லதா? யார் வேணாலும் ஜெயிக்கலாம் தோக்கலாம். ஆனா அதற்கு பின்னாலும் இந்த வெறுப்புணர்வு, ஒரு தீவிரமான பிளவுபடுத்துகிற தன்மை, மோடி பிரதமரா இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாடு பிளவுபட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படித்தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம் பாருங்க.
ஆம் ஆத்மிக்கெல்லாம் அவங்களுடைய பாடல், பிரச்சார பாடல்ல இடியை விமர்சிச்சாங்க என்பதற்காக அதுக்கு அதை நீங்க மாத்தணும் இல்லைன்னா தடை என்கிற ரேஞ்சுக்கு போனாங்க. அப்ப இந்த அளவுகோல் எல்லாம் நீதிமன்றங்கள் கூட இப்ப வெறுப்பு பேச்சுக்கு சோமோட்டோவுக்கு வழக்கே வேண்டாம்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய விஷயங்களும் வேறு விதமாக இருக்கே சார்.
இடி இடிக்கு எதிரான பேச்சு இதெல்லாம் வந்து அது வெறுப்பு பேச்சுன்னு நம்ம எடுத்துக்க முடியாதுங்க, அது விமர்சனம் தான். அப்ப இன்னைக்கு எல்லா மேடைகள்லையும் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கேள்வி கேட்குது, என்ன அர்ஜென்சி, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண வேண்டிய அவசரம் என்ன? ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து ஒரு ஒரு லாயரா வைக்கிற ஆர்கியூமெண்ட்டே வந்து அர்ஜென்சி தான். அப்போ ஒரு முறையற்ற அவசரம் என்பது இல்லீகல் அரெஸ்ட், சட்டவிரோதமான கைது. அதை தான் அந்த ஆர்குமெண்ட் தான் அரவிந்தோட ஜாமீன் மனுவில் வைக்கப்படுகிறது. ஜாமீன் மனுன்னு கூட சொல்லக்கூடாதுங்க, இல்லீகல் அரெஸ்டுக்கு எதிரான மனு. அப்போ இதை வந்து ஒரு தேர்தல் மேடையில பேசத்தானே செய்யணும், பேசாம எப்படி இருக்க முடியும்? பேச்சுக்கு பதிலாக அது பாட்டாக மாறுகிறது, பிரச்சார பாடலா மாறுது. காரணம் வந்து அது மிக எளிமையாக புரியுங்கிறதுனால தான் பாட்டுங்கிறது. அதுக்கு வந்து தடை கொடுக்குறாங்க. அப்ப இடி ஆல்வேஸ் வந்து ஒன் சைடட், அது எல்லாத்துக்குமே தெரியுது. இன்னொன்னு மன்னிக்கவும், இசி வந்து ஆல்வேஸ் ஒன் சைடட். அப்போ இசியில இருக்கிற காம்போனன்ட் என்ன? மூணு பேரு. அதுல ஒருத்தர் எப்பங்க ராஜினாமா பண்ணாரு? தேர்தல் அட்டவணையை அறிவிப்பு அறிவிப்பு ஒட்டி. இப்ப இந்த நாட்டுல தேர்தல் நெருக்கத்துல ஒரு தேர்தல் கமிஷனர் ராஜினாமா பண்ணதை நம்ம எப்பமாவது பார்த்துருக்கோமா? அவர் இப்ப எங்க இருக்காரு ராஜினாமா பண்ணிட்டு? ஏன் ராஜினாமா பண்ணாரு? யாருக்குமே எதுவுமே தெரியாதுங்க. உடனே டக்குன்னு ரெண்டு தேர்தல் கமிஷனர், எப்போ தேர்தல் அட்டவணை அறிவிப்பு அன்னைக்கு, அதுக்கு ஒரு நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன், இந்த ரெண்டு தேர்தல் அட்ட கமிஷனர் அவசர அப்பாயின்மெண்ட் ரெண்டு பேரும் தேர்தல் ப்ரொசீஜர்ல என்ன பங்களிப்பு செஞ்சிருப்பாங்க இவங்க? இல்ல முன்னாடியே பங்களிப்பு செஞ்சாங்கன்னா அப்போ முன்னாடியே உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்துல வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்ப எல்லாமே இங்க சந்தேகத்துக்கு இடமானதா தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருதலை பட்சங்கிறது தான் இன்னைய தேதிக்கு தேர்தல் ஆணையத்தோட தாரக மந்திரம். தேர்தல் ஆணையம் நியூட்ரலா இருந்தா தான் நீங்க ஆச்சரியப்படணும்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நீங்க குறிப்பிட்டதை போல இந்திய வரலாற்றே இல்லாத அளவுக்கு பேச்சை பேசியவருக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் கட்சிக்கு அனுப்புவது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்பதான் பார்க்கிறோம்.
இல்ல அதே யார்ட்ஸ்டிக்கை வந்து அடுத்தது கடைபிடிக்கல பாருங்க.
ம்.
நம்ம இவரு பேர் என்ன, பெங்களூரு இதுல நிக்க சென்ட்ரல்ல நிக்கிற தேஜஸ்வி, தேஜஸ்வி சூர்யா தானே அவர் பேரு, bjp தேஜஸ்வி சூர்யாவுக்கு அவருக்கு நேரம் அனுப்புறாங்க.
தேஜஸ்வி சூர்யா, தேஜஸ்வி சூர்யா.
அப்ப என் யார்ட் ஸ்டிக்கே வந்து கட்சி தலைமைக்கு அனுப்புறதுதான், நட்சத்திர பேச்சாளர் பேசுறதுக்கு தலைமை தான் பொறுப்பு அப்படின்னு உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் நினைத்திருந்தால் அடுத்த கட்ட பேச்சுகளுக்கு எப்படி இண்டிவிஜுவலுக்கு அனுப்புறாங்க? அதுவும் வந்து கட்சி தலைமைக்கு தானே அனுப்பணும். தேர்தல் ஆணையமே ஒரு குழப்படியா தாங்க இருக்கு. அது நீங்க வந்து சிவசேனாவோட அந்த சின்ன பிளவு அதுல தீர்மானிச்சதை வச்சேதான் நீங்க புரிஞ்சுக்கலாமா அதை?
ஆக எல்லாமே வந்து ப்ரோ bjp தான் தேர்தல் ஆணையம். எப்போ அது சரியா வரும்? தேர்தல் முடிந்து ரிசல்ட் வெளியில வந்து புதிய அரசு அமையும் போது சரியா வரும்.
இதுல இன்னொரு விஷயம் சார், பிரதமர் திரும்ப திரும்ப ஒரு பொய்ய ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருக்காரு. முஸ்லிம்ஸ்க்கான இடஒதுக்கீடு என்பது மதத்திற்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார். கடந்த ஆண்டு கூட கர்நாடகாவில் இருந்து அதை கேன்சல் பண்ணி உச்சநீதிமன்றம் தடை கொடுத்தது. அது எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இது இந்த பொய் எடுபடுமா? முதல்ல முஸ்லிம்ஸ்க்கான இடஒதுக்கீடு மதத்துக்காக கொடுக்கப்பட்டது என்பது.
அதனாலதாங்க நான் நம்மளோட ஏதோ இடஒதுக்கீடு வரலாறு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கம்யூனல் ஜிஓ முழுமையா தயவு செஞ்சு படிச்சு பாத்தீங்கன்னா அதுல வந்து எல்லா பிரிவுகளையும் தனித்தனியா போட்டிருக்காங்க. முஸ்லிம்களும் இருக்காங்க, இந்தியன் கிறிஸ்டின்ஸ் தனியா கொடுத்திருக்காங்க, ஆங்கிலோ இந்தியன்ஸ், இப்படி பல பிரிவுகள். அப்போ நம்ம வந்து வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்கான அந்த முதல் கருத்துருவாக்கம் உருவாக்கப்படும் போதே நம்ம இஸ்லாமியர்களை சேர்த்திருக்கோமே. அப்புறம் எப்படி இருக்கிறத எடுத்து மத ரீதியாக பிரித்தல்ங்கிற அந்த வாதம் எடுபடும்? பேக்வர்ட்னஸ் தானே என்னைக்குமே வந்துங்க. நம்ம எப்படி வந்து நம்மளுடைய இடஒதுக்கீட்டு கொள்கையை வரையறை செஞ்சிருக்கிறோம்? Socially and educationally back backward. அதான் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், மத ரீதியாகவும் இல்லை, அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் இல்லை. பொருளாதார ரீதியாக எப்போ கொண்டு வரப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி. யார் கொண்டு வந்தா? bjp கொண்டு வந்தாங்க. அப்போ பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை வரம்புங்கிறது அறுபதாயிரம் ரூபா. இப்ப அறுபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் வந்து ஏழை, ஆனா அவன் வந்து இந்த எந்த இடஒதுக்கீட்டு கொள்கையிலையும் வராத உயர் ஜாதி. அப்படித்தானே அந்த அவங்க வடிவமைச்சது. இப்ப நம்ம அதை அமல்படுத்தல, தமிழ்நாடு அமல்படுத்தல, ஆனா வட இந்தியாவில பல மாநிலங்களை அமல்படுத்தியிருக்கு. அப்போ முதல் முதல்ல வந்து இடஒதுக்கீட்டு கொள்கைக்கான ஒரு திரிபுவாதம் கொண்டு வந்தது bjp. இப்பவும் அதே திரிபுவாதத்தை அப்ளை பண்ணித்தான் இது வந்து மற்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டை எல்லாம் எடுத்து மத ரீதியாக இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று மோடி பிரச்சாரம் பண்ணுவது. அது ஆனா அது எல்லாருக்கும் தெரியுங்க. மோடியோட பிரச்சாரம் எல்லாம் அவுடேட்டட் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் இப்ப யாரும் எடுத்துக்கிறதே இல்லை, அது கணக்கிலேயே கிடையாது.
ஏன்னா இன்னொரு புறம் பாஜக இன்ஸ்டாகிராம்ல ஒரு கேம்பெயின் வீடியோ பதிவிட்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க மத துவேஷம் கொந்தளிக்கக்கூடிய விஷயங்களாக இந்த முறை இருக்கிறது. ராகுல் கையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேனிபெஸ்டோவை அப்படியே கிராபிக்ஸ்ல அதை இதா மாற்றி முஸ்லிம் லீகினுடைய கொடி அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. வெளிப்படையான விஷயங்கள். தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருந்ததே, அது இன்னும் இருக்கிறதா? எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
தேர்தல் ஆணையம் நமக்கே தெரிஞ்சது தானுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அது இருந்ததாங்கிற கேள்வியெல்லாம் எனக்கு எப்போதுமே உண்டு. கடைசி ஃபேஸ்ல மோடி தியான குகையில உட்கார்ந்துருக்கும் போதே தேர்தல் ஆணையம் என்ன கண்டிச்சது? கடைசி ஃபேஸ்ல கிட்டத்தட்ட நூறு தொகுதி, நூறு தொகுதிக்கான தேர்தல் முடிவை மாத்துறாங்க. சரி, போன தடவை முன்னூத்தி மூணு தொகுதிங்க. நமக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டிக்கு, கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டிக்கு இருநூத்தி எண்பது தேவை.
இருநூத்தி எழுபத்தஞ்சுன்னு வைங்க. அப்போ முன்னூத்தி மூணுக்கும் இருநூத்தி எண்பதுக்கு இடையில வெறும் இருபத்தி மூணு தொகுதி. ஒரு முப்பது தொகுதி bjp வந்து இந்த முறை இழந்தால் கூட மெஜாரிட்டி இழந்துருவாங்கல்ல, அது திருப்பி அவங்க கூட்டணி ஆட்சிக்குள்ள தானே போக முடியும். குறைந்தபட்சம் வந்து ஐம்பதுல இருந்து எழுபது தொகுதிகள் இழப்பார்கள் என்பது எனது ஆரம்ப கால கணிப்பு. இருநூற்றி ஐம்பதை தாண்ட முடியாதுங்கிறது. ஆனா போக போக இன்னும் அந்த கணிப்பு வந்து நான் மாற்றிக்கிட்டே இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நேரட்டிவ் செட் பண்ணும்போது ஏற்படுற பலவீனம். அப்போ யாரோட நேரட்டிவ் வந்து இப்போ மக்கள் மத்தியில எடுபடுது? bjp நேரட்டிவ் இல்ல, எதிர்கட்சிகளோட நேரட்டிவ். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? ஒரு கையில எப்பவுமே கான்ஸ்டியூஷன் புக் வச்சிருக்காரு, அதை தூக்கி பிடிச்சிட்டு பேசுறாரு. எல்லா நான் bjp வேட்பாளர்களும் கான்ஸ்டியூஷன் புக்கை கையில எடுத்துட்டு போய் பிரச்சாரத்துக்கு போங்கன்னா அவரே சொல்றாரு. இப்ப முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு கூர்மையான விவாதத்திற்கு, தேர்தல் விவாதத்துக்கு இந்த நாட்டை தயார்படுத்தியிருக்காங்க. அது ஒரு வகையில் இந்த நாட்டுக்கு நல்லதுங்க. என்ன காரணம்னா, நம்ம திருப்பி மீண்டும் ஒரு முறை இந்த மத சங்கிலிக்குள்ள, மத ரீதியான சர்ச்சைகளுக்குள்ள போய் சிக்கிறது நல்லது இல்லை நாட்டுக்கு. காலம் ரொம்ப மாறிடுச்சு. We are a modern nation. இன்னும் போய் வந்து பழைய கான்செப்ட் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடிங்க உங்க முப்பாட்டனோட முப்பாட்டை எங்க முப்பாட்டனோட முப்பாட்டனை அடிச்சான் தெரியுமான்னு கேட்கிற மாதிரி அப்படித்தானே சொல்றாங்க. அவுரங்கசீப் காலம் எந்த காலங்க? அவுரங்கசீப் காலத்திலே இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னா நீங்க முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் பண்ண சண்டை தான். அதையே இன்னும் நம்ம சொல்லிட்டே இருக்க போறோம். அப்போ கிராமங்கள்ல ஒற்றுமை வேண்டாம், அமைதி வேண்டாம், ராத்திரி யார் வேணாலும் நடமாடலாங்கிற நிலைமை வேண்டாம். அப்போ அதைத்தான் bjp விரும்புது அப்படின்னா இது ஒன்றுக்காகவே தோற்கடிக்கப்பட வேண்டிய கட்சின்னு ஆயிருது இல்ல, இது ஒன்றுக்காகவே மோடிக்கு மறுவாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு ஆயிருது இல்ல.
இன்னொரு பக்கம் மோடியினுடைய இந்த பேச்சு, அவர் ஹிந்துத்துவாவை நோக்கி பேசுவது என்பது அவர்களுடைய நீண்ட கால முன்னாள் நண்பரான அகாலிதள் இன்றைக்கு கொந்தளித்திருக்கிறது. முஸ்லிம்ஸோட நிக்காத அடுத்து சீக்கியர்களுக்கு வரும் என்று அவங்க அதை கடுமையா கண்டிக்கிறாங்க அப்படின்னா, இவர்களை அறியாமல் ஒரு போலரைசேஷனை நோக்கி பாஜக நகர்த்துதா? அதாவது ரைசிங் இந்துத்துவா எல்லா மற்ற மதத்தினரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை பார்க்குது சார்.
கண்டிப்பாங்க. இப்போ சீக்கியர்கள், பார்சிகள் இந்த நாட்டுல வந்து பல்வேறு நம்பிக்கைகள் கொண்ட பல்வேறு இனக்குழுக்கள் நம்ம காலங்காலமா வாழ்ந்துட்டு வரோம். இப்போ தீவிர இந்துத்துவாவே தமிழ்நாட்டுல தீவிர இந்துத்துவாங்கிறது என்னங்க, நம்ம குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடுன்னு வேற மாதிரி இருக்கும். இதே மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இப்ப பக்கத்து மாநிலம் கர்நாடகா, அங்க வந்து வேற மாதிரி, நாங்க இந்து மதமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த வீர சைவர்கள் சொல்றாங்க. இப்படி பல்வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கிறது. அப்படியான ஒரு நாட்டுல வந்து எல்லாருக்கும் பொது கடவுள் அயோத்தி ராமர் தான் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பொது உணவு சப்பாத்தி தான் சொல்றதுக்கு சமம். ராமர் பேர்ல பக்தி இருக்கலாங்க, நம்மளே அயோத்திக்கு போனா ராமர் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா இருக்கும். ஆனா அதுக்காக ராமருக்காக ஓட்டு இல்ல கிருஷ்ணருக்காக ஓட்டு அது கிடையாது. அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றவாறு சுய நிர்ணயத்துக்கு ஏற்றவாறு வாக்களிச்சுட்டு வரோம்.
உயிரை கொடுத்தாலும் கொடுப்பாங்க, ஓட்ட போட மாட்டாங்க, அதுதான் நிலைமை. அப்படியான சூழ்நிலையில் இவர் செட் பண்ண நேரேட்டிவ், இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட வளர்ச்சி தான் அவர் அவரோட நேரேட்டிவ். மோடியோட இது வளர்ச்சியின் நாயகன், குஜராத்தை பாருங்க எவ்வளவு பெரிய வளர்ச்சிங்க அப்படின்னு ஸ்லாகித்து தான் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அனைவருக்கான வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத் தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பழையபடி மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போய் இந்த நாட்டின் சில செல்வத்தை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விடுவார்கள், தாயின் செல்வத்துல வந்து அரசாங்கத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் ராஜீவ்காந்தி சொத்து வரி ரத்து பண்ணாரு. இப்போ இப்போ நேரேட்டிவ் என்னங்க, சொத்து வரி கொண்டு வரணும்னு சொல்றாங்க. ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் உங்க சொத்தெல்லாம் நீங்க ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடை பிடிங்கி கொடுத்துருவாங்கன்றாரு. சரி, இந்த நாட்டுல உண்மையிலேயே சொத்து சுகம் வச்சிருக்கோம் எத்தனை சதவீதங்க? Hardly ten percent fifteen percent இருப்பான். உங்களுக்கு உங்க பாட்டனார் காலத்து சொத்து இருக்கா? எனக்கு இல்லைங்க, எனக்கு வீடே கிடையாது, வாடகை வீடு தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, சொத்து வரியை பத்தி எல்லாம் நமக்கு என்னங்க, குப்பனுக்கும் சுப்பனுக்கும் என்னங்க கவலை? அதை வந்து ஒரு பாயிண்டா பேசுறாரு. ஒரு வீட்டை எடுத்து கொடுத்துருவாங்கன்னா இங்கதான் வீடே இல்லையே, எந்த ஒரு வீட்டை எடுத்து கொடுக்க, வாடகை வீட்டை தான் எடுத்து கொடுக்கணும். அப்ப இது என்ன நேரேட்டிவ்? சொத்து வரிங்கிறது இந்த நாட்டின் பிரச்சனையா மாறுமா? அப்படியே மாறினாலும் bjp என்ன பண்ணணும்? சொத்து வரி கொண்டு வரணும்னு தானே சொல்லணும். எல்லா ஏழைகளுக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும் இந்த நாட்டின் செல்வத்தை. ஒரு பக்கம் செல்வம் ரொம்ப சேர்ந்துகிட்டே வருது, அதானியின் சொத்துக்களை எல்லாம் எடுத்து சாதாரண ஆட்களுக்கு நம்ம கொடுப்போம், அம்பானியின் சொத்துக்களை எல்லாம் எடுத்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்னு சொல்லுவாரா மோடி? நீங்க தான் ஏர்போர்ட்டை எல்லாம் கொடுத்தாச்சே, அதுக்கே ஜிஎஸ்டி கிடையாது. அமித்ஷா பையன் கிரிக்கெட் மேட்ச் நடத்துறாரு, பல பத்தாயிரம் கோடி ரூபா அதுல வரவு செலவாகுது, ஒரு டிக்கெட்டுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. இதெல்லாம் தான் பச்சையா வெளியில தெரியுது. ஏதாவது ஐபிஎல் மேட்ச் டிக்கெட்டுக்கு ஜிஎஸ்டி இருக்கா சொல்லுங்க? அப்ப என்ன அது வியாபாரம் இல்லையா? ஏர்போர்ட்டோட பங்குகள் பரிவர்த்தனையில வியாபாரம் கிடையாதா? எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி உண்டுங்க. இட்லிக்கு உண்டு, அதானிக்கு கிடையாது. டீ காப்பிக்கு உண்டு, அம்பானிக்கு கிடையாது. அப்படிதானே இருக்கு. அப்போ மோடி அவரோட நண்பர்களான ஒரு இருபது பேருக்கோ முப்பது பேருக்கோ பாடுபடுகிறார். அதுதானே எதிர்கட்சிகளோட நேரேட்டிவ். அப்ப அதுக்கு நீங்க பதில் சொல்றதுக்கு பதிலாக நீங்க வந்து இந்திரா காந்தி, அது எண்பத்தி நாலுல இறந்த இந்திரா காந்திங்க, எண்பத்தஞ்சுல வர்ற சட்டம், எண்பத்தஞ்சு மார்ச் மாதமோ என்னமோ, அந்த மார்ச் மாதம் அந்த தேதியில இருந்தா சட்டம் அப்ளிகபிள். அது ரெட்ரோ கொடுக்க முடியாது இல்லைங்க இதை ரெட்ரோஸ்பெக்டிவா.
ரெட்ரோஸ்பெக்டிவா இல்ல. ம்.
இப்போ உதாரணமா இன்னைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நாற்பது வருஷமா நீங்க வரி கட்டணும்னு சொன்னா கட்டிடுவீங்களா? எந்த சட்டமும் அப்படி கொண்டு வர முடியாதுங்க.
எந்த சட்டமும் ரெட்ராஸ்பெக்டிவா கொண்டு வர முடியாது. காரணம் என்னன்னா பல காலகட்டங்களை தாண்டி வந்திருப்போம். வரி சட்டங்கள் எப்படி ரெட்ராஸ்பெக்டிவா மாறும்?
ம். வரி சட்டங்களுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்ப அது வாய்ப்பே இல்லைங்களே.
ம்.
அப்ப வரி சட்டங்களா இருந்தாலும் சொத்துரிமை சட்டங்களா இருந்தாலும் திருமண சட்டங்களா இருந்தாலும் அது எப்படி மாறும்? ஒரே ஒரு சட்டம் தாங்க எனக்கு தெரிஞ்சு திருமண சட்டம் ரெட்ராஸ்பெக்டிவ். நம்ம சுயமரியாதை
சுயமரியாதை. சுயமரியாதை.
நாங்க எல்லாமே வந்து சட்டப்படி கல்யாணம் பண்ணவங்க கிடையாது. ஏன்னா நாங்க இந்த சப்த சுத்து அக்னி குண்டம் வளர்த்தல் இதெல்லாம் கிடையாது எங்க பக்கங்கள்ல. இங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியலங்க. அதாவது எழுபதுகள்ல இருந்ததா இங்க?
தெரியல இந்த
எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. எல்லாருமே வந்து சட்டப்படி கல்யாணம் பண்ணாதவங்க தான் அந்த காலகட்டத்துல.
ம்.
அதனால சுயமரியாதை திருமணம் முன்னாடி இருந்தே செல்லுன்ட்டாங்க. ஏன்னா பெரியார் காலத்திலேயே வந்து நம்ம மீட்டிங் போட்டு கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்க குடும்பங்கள்ல நிறைய இந்த கல்யாணங்கள் மீட்டிங் போட்ட கல்யாணம் தான். மற்றபடி பொதுவான சட்டங்கள் வந்து ரெட்ராஸ்பெக்டிவா வராது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப திருப்பி திருப்பி அதையே தான் அவர் சொல்றாரு. இந்த இன்னைக்கு அந்த ரீடிப் டாட் காம்லயே இந்த இது சொல்லியிருக்காங்க, இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டது வந்து அக்டோபர் முப்பத்தொன்னு, இது எப்படி வந்து பின்தேதிட்டு ஒரு சட்டம் வரி சட்டம் அமலாகும்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
நானும் இதை நிறைய டிபேட்ல இதை நான் சொல்லியிருக்கேங்க.
இல்ல, அதுதான் மோடி பிரதமராவதற்கு பிளவுபட வேண்டும் என்று நினைக்கிறார்களா? பிளவுபட்டால் தான் பிரதமராக வேண்டும் முடியும் என்று நம்புகிறார்களா அப்படிங்கிறது
அது கரெக்ட் தான்.
அதுதான் நம்ம உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம், நூற்றாண்டு கண்ட காணப்போகிற ஆர் எஸ் எஸ்க்கு அடுத்த ஆண்டு எதை கொடுக்கிறார் மோடி அப்படிங்கிறத நம்ம ஜூன் நாலு தெரிஞ்சுக்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.